நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொடுத்துட்ருக்குன்னு நான் நம்புகிறேன். ஐயா, நம்ம ஆன்மீக பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போது நம்மிடம் மூலிகை சாம்பிராணி வாங்கிய நபர்கள், ஆன்மீக பொருட்கள் வாங்கிய நபர்கள், இந்த வெட்டிவேர் மாலை பற்றி இப்போ நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. வெட்டிவேர் மாலைக்கான ஒரு நேரலையாகவும் நம்ம இந்த நேரலையை பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவின் மூலமாக இந்த ஆன்மீக பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே nine three four five three nine seven nine six seven இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் தாராளமாக கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஐயா, நம்ம கொடுக்குற இந்த வெட்டிவேர் மாலை நிறைய நபர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. வெட்டிவேர் மாலைக்கு வந்து உங்களிடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம கொடுத்துட்ருக்குறோம் வெட்டிவேர் மாலை அரை அடியிலிருந்தே இருக்குங்கய்யா. அரை அடியிலிருந்து உங்களுக்கு ஏழு அடி வரைக்குமே வெட்டிவேர் மாலை இருக்குது. ஒரு அடி பார்த்தோம்னா நம்ம நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து கொடுக்குறோம். வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா, ஆறுநூறுவா, ஆறுநூற்றம்பது ரூபாய்க்கெலாம் ஒரு அடிக்கு வெட்டிவேர் மாலை தராங்க. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய வெட்டிவேர் மாலை ரொம்ப பவர்ஃபுல்லானது, சக்தி வாய்ந்த ஒரு வெட்டிவேர் மாலையாக கொடுக்குறோம். ஒரு அடி பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா நம்ம சேனல் மூலமாக கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஆன்மீக பொருளுமே நம்ம விலை குறைவாக தான் கொடுக்குறோம். ஆகவே இந்த வெட்டிவேர் மாலையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் விலை உங்களுக்கு கம்மி பண்ணி தான் நான் கொடுக்குறேன். ஆகவே ஒரு அடி பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாலேருந்து கிடைக்கும். அரை அடி வேணாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம சேனல் மூலமாக ஆன்மீக பொருட்கள் வாங்கிய எல்லா நபர்களுக்குமே வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடந்திருக்கு. இதை நான் லைவாகவே உங்களுக்கு நான் காட்டினேன். வாங்கினவங்களாம் என்ன ரிவ்யூ கொடுத்தாங்க, வாங்கினவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைச்சிச்சு அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு லைவாகவே உங்களுக்கு நான் காட்டினேன். இப்போது அதனால தான் ஒவ்வொரு ஆன்மீக பொருளுமே ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக பொருள் உள்ளே வருது அப்படின்னாவே அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த நல்ல அதிர்வலை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து செலக்டடான ஆன்மீக பொருட்கள், நம்ம சேனலில் பதினோரு லட்சம் சந்தாதாரர்கள் இருக்காங்க. ஆனால் நம்ம அதிகமாக ஆன்மீக பொருட்கள் எதுவுமே காட்டினதில்லை. குறைவான ஒரு சில ஆன்மீக பொருட்கள் மட்டும்தான் காட்டுவோம். ஆனால் அது பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தான் நம்ம தயாரித்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு எல்லோருடைய வீடுகளிலுமே நம்மளுடைய சாம்பிராணி இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. வாங்கினவங்க எல்லாருமே இன்னைக்கு ஐயா மாற்றங்கள் தெளிவாக எங்களுக்கு தெரியுது, மனதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்களும் எங்களுக்கு தெளிவாக தெரியுதுன்னு சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. இதை தான் நான் சொன்னேன், நல்ல மனசும் நல்ல மனசு உள்ளவர்களுக்கு நல்லது கண்டிப்பாக தேடி வந்துடும். அது ஆன்மீக பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது மனிதர்களாக இருந்தாலும் சரி, வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நல்ல எண்ணத்தை விதைத்தவர்களுக்கு நிச்சயமாக அது அவர்களை தேடி வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. அப்படிதான் இப்போ இந்த ஆன்மீக பொருட்களும் உங்களை தேடி வந்திருக்கு. இப்போ இந்த பிரமிடு நம்ம ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தோம். நிறைய நபர்கள் அப்போ ஆர்டர் பண்ணி வாங்கணும்னு நினச்சாங்க. ஆனால் குறைவாக தான் நம்ம கையில் இருந்துச்சு. அப்போவே நம்ம சொல்லியிருந்தோம், அம்மா இப்போ கையில் இருக்கிறப்பே வாங்கிக்கோங்க, தீந்துருச்சுன்னா திரும்ப நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்தோம். அதுக்கப்புறம் தர முடியல, நம்ம கைக்கு வரல. இப்போ திரும்ப இந்த சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருள் இந்த பிரமிடு நம்ம கைக்கு வந்திருக்கு. என்னங்க அப்படி ஸ்பெஷல் இதில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயா இந்த ஒரு பிரமிட்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருட்கள் அடங்கியிருக்கு. கோமதி சக்கரங்கள், ருத்ராட்சம், மகாலட்சுமி சோழிகள், சிவப்பு குன்றின் மணிகள், மகாமேரு, முத்துக்கள் அப்படின்னு சொல்லி நல்ல அதிர்வலை தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருட்கள் எல்லாமே ஒரே இடத்துல அடங்கி இருக்கிறது இந்த பிரமிடு. அதனால தான் இந்த பிரமிடை நம்ம வந்து எல்லோருக்குமே வாங்கினா நல்ல மாற்றங்கள் வரும்னு சொன்னோம். இப்போ வாங்கினவங்க எல்லாருமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சீனு ஐயா அவர்களுக்கு வணக்கம். மகாராஜன் பிவிஎம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். எல்லாருமே வாங்க, கண்டிப்பாக எல்லோருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நம்ம பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன் ஐயா, நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நம்புங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அதிர்வலைகள், அந்த வைப்ரேஷன், அதை மட்டும் நம்புங்க. அது உங்களை நம் அது மட்டும் உங்களை கைவிடவே விடாது, ஏமாத்தாது. மனிதர்கள் ஏமாத்தலாம், நண்பர்கள் ஏமாத்தலாம், சொந்த பந்தங்கள் ஏமாத்தலாம். ஆனால் ஒரு மனிதனை வந்து அடையக்கூடிய அதிர்வலைகள் அந்த மனிதனுக்கான பலன்களை கொடுக்காம போகாது. அப்படிதான் நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக பொருட்களுமே அந்த நல்ல அதிர்வலைகள் அடங்கி இருக்கு. நம்ம ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஆன்மீக பொருட்கள் பேக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட அந்த பூஜை அறையில் வச்சு சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி தான் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா வாங்குறவங்களுக்கு அந்த நல்ல அதிர்வலைகள் போய் சேரணும், அவங்க லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கணும். ஏன்னா இதில் மாயமோ மந்திரமோ எதுவும் கிடையாது. நம்ம கொடுக்குற ஒவ்வொரு ஆன்மீக பொருளுமே அந்த நல்ல ஒரு வைப்ரேஷனை வெளிப்படுத்தக்கூடிய ஆன்மீக பொருட்களாக கொடுக்குறோம். இப்போ இந்த மூலிகை சாம்பிராணி கூட இங்கே நிறைய வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும் எதனால் இந்த நல்ல மாற்றங்கள் இதன் மூலமாக அப்படின்னு சொல்லி. இதில் அடங்கியிருக்கிற மூலிகைகளை பாருங்கள், நான் செலக்ட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன அமைப்புகளும் யோகங்களும் எந்த மூலிகைகள் மூலமாக வருது, அந்த ம அந்த மனிதனுக்குள்ள வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அதிர்வலைகள் என்ன அப்படின்றத பார்த்து தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள், வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெண்கடுகு, நாய்க்கடுகு இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இது எதற்காக? கண் திருஷ்டி பிரச்சனை. இங்கே கண் திருஷ்டி பிரச்சனை இல்லாத நபர்களே இல்லைன்னு சொல்லலாம். ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே வாழ்க்கையில் கண் திருஷ்டி பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஐயா, நான் பதிவுலேயே நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், இங்கே யார் என்ன நினைக்கிறாங்க, யார் என்ன பார்வையில் நம்மளை பார்க்குறாங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா, எதுவுமே நமக்கு தெரியாது. யார் மனசுக்குள்ளேயும் பூந்து நம்மளால் பார்க்க முடியாது. சரிங்களா? அப்போது எங்கேருந்து வேண்டுமானாலும் கெட்ட அதிர்வலைகள் நம்மளை நோக்கி வரலாம். ஆனால் எந்த அதிர்வலைகள் நம்மளை நோக்கி வந்தாலும் நம்ம பவர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம பக்கம் அது நெருங்கவே கூடாது. யாருடைய பார்வைகள் மூலமாகவும் நமக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது. ஏன்னா கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாழ்க்கை தான். இந்த ஒரு வாழ்க்கையில அவங்க பார்க்குறாங்க, இவங்க பார்க்குறாங்க, அவங்களுக்கு அவங்க வந்து நமக்கு கெட்டதை நினைக்கிறாங்கன்னு நம்ம இங்கே எந்த ஒரு நாலு நாட்களிலும் எந்த ஒரு தீய விளைவுகளுக்கும் ஆளாயிடக்கூடாது. அதனால தான் இந்த மூலிகையான வெண்கடுகும் நாய்க்கடுகும் இதில் நான் செலக்ட் பண்ணேன். அப்போ வெண்கடுகும் நாய்க்கடுகும் கண் திருஷ்டிக்கானது. அடுத்து பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். வெட்டிவேர் பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கக்கூடியது. குங்குளியம், குங்குளியம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குரியது. வில்வ இலை பொடி சிவபெருமானுக்குரியது. வேப்ப இலை பொடி அம்மனுக்குரியது. அருகம்புல் பொடி விநாயகருக்குரியது. பால் சாம்பிராணி இறை ஆகர்ஷண சக்தி. கிராம்பு மகாலட்சுமி தாயாருக்குரியது. ஜவ்வாது இறை ஆகர்ஷண சக்தி. பச்சை கற்பூரம் பண ஈர்ப்புத்தன்மை. இது எல்லாமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவையான நல்ல அதிர்வலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகைகளாக செலக்ட் பண்ணி தான் இந்த மூலிகை சாம்பிராணியை நம்ம தயார் பண்ணோம். இப்போ எல்லாருடைய வீடுகளையும் நமது சாம்பிராணி இருக்குது. அதே போல தான் இப்போ வெட்டிவேர் மாலையும் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். வெட்டிவேர் மாலை வேணும்னு நினைக்கிறவங்களும் இதுதான் WhatsApp number nine three four five three nine seven nine six seven. Sekar ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஐயா நீங்கள் வந்து can I get cupped Frank? ஐயா இது வந்து பொடியாக தரோங்க ஐயா, பவுடராக தாங்கய்யா தரோம். பாருங்கள் ஐயா, ஏன் பவுடராக தரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஐயா நான் எப்பவுமே வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அந்த கால முறையை ஃபாலோ பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அந்த கால முறை என்ன? அந்த காலத்தில் முன்னோர்கள் நல்ல நல்ல இந்த மூலிகைகளாக கொண்டு சாம்பிராணி போட்டு வீடு முழுக்க நிதானமாக காட்டி அந்த நல்ல அதிர்வலைகளை அடைஞ்சாங்க. இங்கே நல்ல அதிர்வலைகளை நம்ம தான் உருவாக்கிக்கணும், சரிங்களா? அதனால தான் அதே வழிமுறையை நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன் வீட்டில். ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது அதை பற்ற வைக்கிறாங்க, ஒரு ஓரமாக வச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க, வேலைக்கு போயிடுறாங்க. அது எப்படி அது மாற்றத்தை தரும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மூலிகை சாம்பிராணி பார்த்தீங்கன்னா பொடியாக தரமா. இப்போ நான் இதை பொடியாக தரப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதுக்குன்னு டைம் ஒதுக்கி இந்த கறிக்கொட்டை, அப்படி இல்லைன்னா தேங்காய் மூடி, அப்படி இல்லைன்னா வரட்டி, இதில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து எரிய வச்சு அந்த நெருப்பு தணலில் இந்த சாம்பிராணி போட்டு நீங்கள் வீடு முழுக்க நிதானமாக காட்டுவீங்க. அப்போ என்னாகும், நிதானமாக நீங்கள் வீடு முழுக்க இந்த சாம்பிராணி புகையை காட்டுறப்ப அந்த நல்ல அதிர்வலைகள் உருவாகும். இதனால தான் வாங்கினவங்க எல்லாமே ஐயா பயன்படுத்தினவங்க எல்லாமே வீடு பாதியில் கட்டி நிறுத்தியிருந்தோம், இப்போ அந்த வீட்டை கட்டி முடிச்சிட்டோம், தம்பிக்கு வேலைக்கான வாய்ப்புகள் உருவாயிருச்சு அப்படின்னு ஆளாளுக்கு அவங்களுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய அந்த நல்ல அதிர்வ நல்ல ஒரு மாற்றத்தை நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் எல்லோருமே வாங்கி பயனடைங்க அப்படின்னு நான் சொல்லி தான் இந்த மூலிகை சாம்பிராணி எல்லாருக்குமே இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்க நூறு கிராம்லேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இந்த கோமதி சக்கரங்கள், மினி கோமதி சக்கரம் அஞ்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு குன்றின் மணிகள் பதினொன்று, இதை வந்து அப்படியே முற்றிலும் இலவசமாகவே கொடுத்துட்றோம், சரிங்களா? அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே அஞ்சு பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இது எல்லாமே இலவசமாக தரோம். இந்த கருங்காலி மாலை இதிலே பிரேஸ்லெட்டும் இருக்குது. கருங்காலி மாலை ஒரிஜினல் நம்ம கையில் இருக்குது. இதுவும் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. குறிப்பாக வெட்டிவேர் மாலைக்காக தான் நான் இந்த லைவே நான் உங்களுக்கு கொடுத்தேன். ஐயா, வெட்டிவேர் மாலை ஆன்லைனில் வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஆறுநூறுவா வரைக்குமே விற்கிறாங்க. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு அடி நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் தரப்போகிறேன். அதனால் தாராளமாக வேணும்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு எத்தனை அடி தேவையோ அத்தனை அடியில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அரை அடியில் இருந்தே இருக்குது. ஏன்னா வீடு ஒரு மனிதனுக்கு அமைப்புடன் இருந்தாலே அந்த மனிதனுக்குடைய வாழ்க்கையில் எல்லா யோகத்தையும் பெற்றுவிடலாம். சரிங்களா? அதனால தான் அந்த வீட்டிற்கு உள்ள நீங்கள் பயன்படுத்த வீட்டின் வாசலிலும் பூஜை அறையிலும் பயன்படுத்துறதுக்கான இந்த நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய இந்த வெட்டிவேர் மாலையை இப்போ நம்ம சேனல் மூலமாக இனிமேல் நம்ம விற்பனைக்கு கொண்டு வரோம். இனி இந்த வெட்டிவேர் மாலையும் உங்களுக்கு கிடைக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு அடி நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் நான் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் தரேன். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா வரைக்குமே தராங்க. ஆனால் நான் அவ்வளோ விலைக்கு தரல. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம சேனல் மூலமாக ஆன்மீக பொருட்கள் வாங்கக்கூடியவர்களுக்கு நம்ம குறைவான விலையில தான் எல்லா பொருளுமே கொடுக்குறோம். ஆனால் ஒரிஜினல் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தான் தற்பொழுது இந்த வெட்டிவேர் மாலையும் குறைவான விலைக்கு தான் நான் தரேன். ஆகவே வாங்கி தாராளமாக பயனடைங்க. இதே WhatsApp நம்பர் தான் nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் வந்து தாராளமாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சாம்பிராணி வேணும்னாலும் நீங்கள் இதே WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இந்த பிரமிடு வேணும்னாலும் நீங்கள் இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே போல் கருங்காலி மாலையும் இருக்குது. கருங்காலி மாலை வேணும்னு நினைக்கிறவங்களும் இதே WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஐயா, கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக பொருட்களும், ஏன்னா இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான ஆன்மீக பொருட்கள் இருக்குது. எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து வாங்குங்கன்னு சொல்லவே மாட்டேன். நம்ம சேனல் மூலமாக கொடுக்கக்கூடிய கணிப்புகளாகட்டும் கொடுக்கக்கூடிய பொருட்களாகட்டும் செலக்டிவாக தான் வரும். அது பவர்ஃபுல்லாக இருக்கும். அது மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை தரதா இருந்தால் தான் நான் அது உங்களுக்கு தருவேன். ஏன்னா நம்ம சேனல் மேலே நிறைய மதிப்பும் மரியாதையும் எல்லோரிடமும் இருக்குது. எல்லோரும் நம்ம சேனல் மீது நிறைய நம்பிக்கையும் மரியாதையும் வச்சுருக்காங்க. பதினோரு லட்சம் சந்தாதாரர்களை தாண்டி இன்றைக்கி நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். எல்லா வெளிநாடுகளிலிருந்தும் நம்ம சேனல் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எல்லா நாடுகளிலும் எல்லா கண்ட்ரிலேருந்துமே பார்த்துட்டு இருக்காங்க, ஜாதகம் பார்த்துருக்காங்க, ஆன்மீக பொருட்கள் வாங்கியிருக்காங்க. ஆகவே தான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீக பொருட்களுமே நம்ம இது வா இது வந்து அவங்க வாழ்க்கைக்குள்ளே வந்தால் மாற்றங்கள் இருக்குன்னா மட்டும்தான் அதை நம்ம விற்பனைக்கு கொண்டு வரோம். அதே போல தான் இப்போ இந்த வெட்டிவேர் மாலையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க இந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.